மயில் இருக்கிறத அப்பப்போ ஒன்று கட் ஆகிக்குது வேறு. இந்த ரோடை பற்றி நான் எவ்வளோ தான் வீடியோ போடுறது?
அதானே.
இந்த ரோடு ஆமாப்பா, ஏய் போட்டது தான் போட்டு நடக்கிறேன்.
போட்டதை தான் போட்டேன்.
ஏ இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக போடணும்பா. இங்கே வரு. அழுது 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 அழுது. அப்படியா? அவனால ஏதோ முனைட்டு போவான் அந்த அப்படியே பையன் ஏதாவது சொல்லிட்டு போவான், ஓடிட்டு போவான் அவன் பாட்டுக்கு. அவன் நடக்கிற ஸ்டைலை பார்த்தியா?
டிக்கி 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 காலை ரெண்டு பேரும் போட்டு அழகா.
அப்படி இப்படி சாய்ச்சி நடக்குவான்.
அம்மா கூட அறிவே இருக்குது.
அதான் அரேஞ்ச் மேரேஜ்.
லவ் பண்ணதே பரவாயில்லன்றேன்.
அதான் அரேஞ்ச் மேரேஜ்ப்பா. லவ் பண்ணதே பரவாயில்லையா?
ஆமா, உன்னை லவ் பண்ணதே பரவாயில்லன்ற நான்.
என்ன லவ் பண்ணது பரவாயில்ல? என்ன எதுக்கு லவ் பண்ண பரவாயில்லங்கிற?
அந்த மாதிரி நான் ஆளுகிட்ட சிக்காம வாங்கிட்டு சிக்கினதே பரவாயில்ல.
என்னப்பா சொல்ற?
ஆமா, நீ என்ன அடிக்கிறேன் அடிக்கிறேன்
நானும் ஒன்னும் அடிக்கிறேனா?
ஆ
நான் உன்னை அடிச்சதே இல்லைப்பா இது வரைக்கும். ஏய்
போங்க,
எப்பா சாமி அடிச்சுன்னு சொல்லிட்டேப்பா. என் அடியெல்லாம் நீ பார்த்தது இல்லையேப்பா, மரம் அடி.
நீ அடிக்க மாட்டேன்.
நானும் ஒரு டைம் ஒரு டைம் இருக்க மாட்டேன்ப்பா. நான் ஒரு சைக்கோ மாதிரி.
ஓ, அப்ப கரெக்டா டைமிங் வச்சு வந்துனுக்குறேன்னு சொல்லு.
என்னத்துக்கு?
கரெக்டா அவனும் வராங்க.
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாது அது.
ஆனா அன்எக்ஸ்பெக்டட் தானே. ஆனா அன்எக்ஸ்பெக்டட் தான் மீட் பண்ண.
ஆமாம், அவளை பார்க்கணுன்ட்டு டைமிங் நேரம் ஒதுக்கி வச்சுக்குது, அதனால் பார்த்துட்டேன்.
கடவுள் கடவுள் பண்ண வேலை. ஏன்னா நீ ரொம்ப நாளா பாக்கணும் பாக்கணும்னு சொல்லிட்டு இருந்தல்ல.
ஆ ஆ ஆ
அவங்க பார்த்துருப்பான் கண்டிப்பா. என்னையும் பார்த்துருப்பான். நான் பார்க்காம இருந்திருப்பேன். பேக் மாட்டிட்டு போவான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு டர்னு, மிகப்பெரிய ஒரு டர்னா. அப்படி பாரு கிணறு பாரு. அப்படி இது பார்த்தீங்கன்னா இது கிணறு,
வண்டி
இது அப்படியே கிணறு. இது ஒரு டர்னு வரும். இது வண்டி, இந்த வண்டி வர கூட தரதில்ல. இந்த ரோடை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கலாம். எப்படின்னா அதாவது இப்படி போட்டிருக்கலாம், அந்த ரோடை வந்து இன்னும் ஸ்ட்ரைட்டாக விட்டுருக்கலாம் இல்லையா?